Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, uh, uh, the matter uh, is explained by Krishna. Aparayam itastu vidhime prakritim para jayedam dhajate jiva bhuta mahava jayedam dhajate jagat. Uh, so spirit is bearing. Everything is explained in Bhagavad Gita. These gigantic, big, big planets, uh, why it is floating, weightless in the air. That is also explained. Gamavisha hum dharay ojasa dharayami. Uh, that just uh, try to understand. A big seven forty-seven uh, aeroplane taking five hundred, six hundred passengers uh, is floating, flying in the sky without any difficulty. Uh, why? Uh, because the pilot is there, not the machine. Don't think that is a gigantic machine, therefore it is flying. No, the pilot is there. Machine is there also. But the floating is depending not on the mechanical arrangement, but on the pilot. Is there any disagreement? If the pilot is not there, the whole machine immediately will fall down. Immediately. Similarly, the statement in the Bhagavad Gita, Gama Vishwa Hamojosa, Krishna enters into the gigantic planet. He is within the Annantarastham Paramanuchayantarastham. It is stated in the Brahma Samhita. Eka pasau rachayatam jagadanna koti jachaktirasti jagadanna chayajadantam annantarastham paramanu chayantarastham govindamadi purusam tamam. Without Krishna entering into the matter, uh, nothing can work.
Andantaras, he, within this universe, he is there as Garbhodakasai Vishnu. Uh, therefore the universe exists. Uh, Andantarastha. And within the universe, there are so many uh, material, I'm going to say, identity.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் ஆத்ம தத்துவத்தை சொன்னவர். இன்னைக்கு பருப்பொருள்கள், ஏன்னா உலகத்தில் பலவிதமான பொருள்கள் இயங்கி கொண்டிருக்கின்றன. அதுக்கு உதாரணம் சொன்னார். இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் காற்றில் மிதந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ பூமியை பார்த்தீங்கன்னா சுற்றிட்டே இருக்குது. அது எப்படி சுற்றுது? அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பகவத்கீதையிலே? அபரேதம் ஸ்வன்யாம் பிரகிருதிம் வித்திமே பராம் யயேதம் தாரியதே ஜீவபூதம் மகாபாசோ எதே தாரியதே ஜகத். ஏன்னா இந்த ஸ்தூல பொருட்கள் ஏற்கனவே முன்னாடி சொல்லிப்பார், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த எட்டும் என்னிடமிருந்து பிரிந்த ஜடசக்திகள். இதுக்கு மேலே உயர் சக்தி, உயர் பிரகிருதி, அதாவது ஆத்மா. இந்த ஆத்மா இல்லைன்னா இது எல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதனால தான் உதாரணம், நல்ல உதாரணம் சொல்கிறார். ஃப்ளைட்டு, விமானம். அந்த விமானத்தில் ஐநூறுலேருந்து அறநூறு பேர் வரை பிரயாணம் பண்ணுறாங்க. ஸோ அது மேலே காற்றுல பறந்து போயிட்டுருக்கு. ஆனால் அதில் விமானின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த விமானி இல்லாமல் அந்த விமானம் ஓடாது. நம்ம என்ன சொல்லலாம், இயந்திரம் தான். இயந்திரம், வெறும் இயந்திரம் மட்டும் இருந்து விமானத்தை ஓட்ட முடியாது. அப்போ விமானின்னு ஒருத்தர் இருந்தால் தான் அந்த விமானத்தை நாம் ஓட்ட முடியும். அப்போ மனிதனால் தயாரிக்கப்பட்ட விமானத்துக்கே விமானி தேவைப்படுகிறார். அப்போ வெறும் பருப்பொருள்கள் வச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்குள்ளே ஆத்மா, உயர் இயற்கை இருந்தால் தான் அது இயங்கும். அதே தான் இந்த பிரபஞ்சம். அதான் சொல்றாரு, காமாவிஷ்யகம் ஓஜசா தாரயாமி அண்டாந்திரஸ்த பிரமாணு யோகாந்திரஸ்ததம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் எல்லாமே அது அது காற்றுல சுற்றி கொண்டு இருக்கு. அதுவா எப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்? அதுவா சுத்தாது. அதுக்கு தான் சொல்றாரு, ஏகோபி அசௌ தாயுதம் ஜகத் அண்ட கோடி யத் சக்தி அஸ்தி ஜகத் அண்ட சகயத் அந்த அண்டாந்திரஸ்ததம் பிரமாணும் சயாந்திரஸ்ததம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி.
ஸோ எல்லா கிரகங்களும் சுற்றிக்கிட்டு இருக்குன்னா அதில் பகவான் கர்ப்பகதாய விஷ்ணுவாக உள்ளே நுழைகிறார். அவர் உள்ளே நுழையாம எதுவும் காரியம் நடக்காது. அதனால சொல்றோம், அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம். அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது. அதுதான் இங்கே சொல்ல வர்றார். இது எல்லாமே பருப்பொருள்கள் தான். இதுவும் பகவானால் உருவாக்கப்பட்ட ஜட சக்திகள். இது எல்லாமே ஜட சக்திகள் தான். ஆனால் எப்போ அதுக்குள்ள பகவான் நுழையிறாரோ அப்போ தான் அது எல்லாமே இயங்கும். பொதுவாக விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, அதுவாக உண்டாக்கப்பட்டது, அதுவாக இயங்குது, அதனால் அவங்க பகவானை ஏற்றுக்கொள்றதில்லை. ஆனால் பிரபுபாதர் அதெல்லாம் சொல்றார், பகவத்கீதையை படித்தா தான் தெரியும். பகவத்கீதை பகவான் தெளிவாக சொல்லிட்டார். ஸோ இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் இன்னைக்கு இயங்கி கொண்டு இருக்குன்னா அதுக்குள்ளே பகவான் கர்ப்போதய விஷ்ணுவாக உள்ளே போகிறதுனால தான் இந்த உலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு என்ன சொல்றார், நீங்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக பார்க்க முடியாது. இன்றைக்கி எல்லாரும் இந்த உலகம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது, உலகம் எப்படி சுற்றுது, பிரபஞ்சம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது, இப்படி ஒவ்வொன்றா நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஆயுசே பத்தாது. அதனால தான் மொத்தத்துக்கு நம்ம யாரை பார்த்தா போதும், பகவான் கிருஷ்ணரை பார்த்தா போதும். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், நீங்கள் டைரக்டாக நேரடியாக கிருஷ்ண உணர்வுக்கு வாங்க. அப்போ கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டோம்னா அதுக்குள்ளே எல்லாம் அடக்கமாயிரும். அதனால சொல்றார், கிருஷ்ணரை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நாம் எல்லாவற்றையும் புரிந்ததாகத்தான் அர்த்தம். ஆனால் இன்னைக்கு ப்ராப்ளம் என்னன்னா, கிருஷ்ணரை யாருனாலையும் புரிந்து கொள்ள முடியாது. அதுதான் பிரச்சனை. அப்போ கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கு தான் நேற்று சொன்ன மாதிரியே எப்போதும் நாம் கிருஷ்ணரை நினைக்க பழகணும், பக்தருடைய சங்கத்தில் இருக்கணும், பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும். அப்போ தான் நாம கிருஷ்ணரை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால சொல்கிறேன், always remember Krishna, never forget Krishna. எப்போதும் கிருஷ்ணரை நாம் எண்ணியவாறு இருந்தோம் என்றால் நமக்கு சுலபமாக கிருஷ்ணர் தன்னை வெளிக்காட்டுவார். ஏன்னா இங்கே சொல்லிட்டாரு, நிறைய பொருள் பொருள்கள் இருக்குது, நிறைய பருப்பொருள்கள் இருக்குது, இது எல்லாம் எதுவும் தானாகவே இயங்க முடியாது. அதுதான் நல்ல உதாரணம் சொன்னார். விமானி எவ்வளோ பெரிய விமானமாக இருந்தாலும் பெரிய கப்பல் வச்சுங்க, பெரிய கப்பல் இன்னைக்கு குருசுன்னு சொல்லி பெரிய கப்பல், அதில் ஆயிரக்கணக்கான பேர் அதில் பிரயாணம் பண்ணுறாங்க. ஆனாலும் அதில் மாலுமின்னு ஒருத்தர் இருக்கணும். அந்த மாலுமின்னு ஒருத்தர் இருந்தால் தான் அது இயங்கும். வெறும் இயந்திரம் மட்டும் இயங்கவே இயங்காது.
அப்போ எப்படி ஒரு ஆத்மா இருந்து இயங்குதோ அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தும் பகவான் கர்ப்போதாய விஷ்ணுவுடைய கருணையினால இதெல்லாம் இயங்குது. அதனால தான் இங்கே சொல்றார், அவன் பகவான் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால பிரபா நமக்கு தெளிவாக சொல்றார், எல்லாரும் அப்போ பகவான்கிட்ட சரணடையுங்க, அவ்வளோதான் ஒரே வழி. நாம் எல்லாரும் பகவான்கிட்ட சரணடையும் பொழுது எல்லாத்தையும் நாம் அறிந்தவனாகின்றோம். இது ரொம்ப சுலபம். அதனால தான் பிரபா நமக்கு வந்து பகவத்கீதை எல்லாரும் படிங்கிறார். பகவத்கீதை இன்னைக்கு எல்லாரும் நம்ம என்ன செய்கிறோம், புண்ணிய நூலாகிய பகவத்கீதை படிக்காமல் மற்ற விஷயங்களை நம்ம படிக்கும்போது நமக்கு எல்லாருக்கும் குழப்பம் வருது. எது உண்மை எது பொய்ன்னு யாருக்கும் தெரியறதில்லை. ஏன்னா பிரபுபாதர் நமக்கு அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு சொல்லியிருக்க சுலோகம் வந்து ஏழு அஞ்சில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏழு நாலில் வந்து ஜட சக்திகளை பற்றி சொல்கிறார். இந்த ஏழு அஞ்சில் வந்து உயர் சக்தியை பற்றி சொல்கிறார். அப்போ ஜட சக்திகள் எப்படி உயர் சக்தி இல்லாமல் அது இயங்கவே இயங்காது. ஸோ நாம் அதை புரிஞ்சு கொள்ளணும்னா பகவத்கீதையை நாம் கேட்கணும், படிக்கணும், அதை புரிந்து கொள்ளணும், அதை நாம் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்று இருபத்தி ஏழாம் தேதி பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை. ஸோ உலகத்திலே மிக பிரம்மாண்டமான ரத யாத்திரை. இப்போ சொன்னார் ஜெகநாதர் அண்ட பிரபஞ்சத்துக்கே அதிபதி, அனந்த கோடி பிரம்மாண்டம், எல்லா பிரம்மாண்டங்களும் இன்னைக்கு இயங்குதுன்னா அவருடைய கருணையினால தான். ஸோ அந்த ஜெகநாதர் இன்னைக்கு வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் காட்சி கொடுத்து கருணை கொடுக்குறார். ஸோ அதை வந்து சில பிரபுபாதர் வந்து நமக்கு, நாம் எல்லாரும் பூரிக்கு போக முடியாது, அதனால் நமக்கு நல்ல வாய்ப்பாக கொடுத்துருக்கார். ஸோ இன்றைக்கி ஈவினிங் மூணு மணிக்கு ஸ்ரீரங்கத்தில் நடத்தப்படுகிறது அதே ஜெகநாதர் ரத யாத்திரை. ஸோ பக்தர்கள் எல்லாரும் அவங்கவுங்க அங்கே வந்துடலாம். ஸோ மூணு மணி ஆறு ஆறரை மணிக்கு அங்கே சிருங்கேரி மடத்தில் போய் சேரும். அதுக்கப்புறம் அங்கே கிளாஸு, அப்புறம் பிரசாதம். ஸோ அதே இது நாம் இருபத்தி ஒம்பதாந்தேதி மதுரையில் நடத்துகிறோம். ஸோ இருபத்தி ஒம்பதாந்தேதி ஜெகநாதர் இங்கே வந்துடுறார். இங்கே நம்ம ரிசர்வ் லைன்லேருந்து நம்ம கிளம்பி நம்ம ISKCON THIRUPPALAI கோயிலுக்கு பகவான் எழுந்துட பண்ணுறார். ஸோ பக்தர்கள் எல்லோரும் தபசியம், எல்லாரும் ஃபேமிலி ரிலேஷன்ஸ் சண்டே தான் எல்லாரும் கூட்டுவாங்க. ஏன்னா ஜெகநாதருடைய கருணை அந்த கண்கள் அப்படி பிரித்து பார்க்குறார். இப்போ சொன்னார் இல்லையா, ஆத்மாக்கள் ஆத்மாக்கள் எல்லாம் அட்லீஸ்ட்டு இந்த ஜீவாத்மாக்கள் என்னை வந்து ஒரு தடவையாவது பார்க்குதா, ஏன்னா கோடான கோடி ஜீவாத்மாக்களில் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப சொற்பம், ரொம்ப ரொம்ப சற்பம். அதனால தான் நமக்கு பாக்கியவான் ஜீவ. அதுவும் ஜெகநாத ரத யாத்திரை பகம் அமோக பாக்கியம். இதெல்லாம் வந்து பிரபுபாதனுடைய கருணையினாலே நமக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ தயவுசெய்து எல்லாரும் நீங்கள் மட்டும் வராதீங்க, உங்களுடைய உறவினர்களை எல்லாம் கூப்பிட்டு வாங்க. அவங்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சா தான் அவங்க அட்லீஸ்ட்டு கிருஷ்ண பக்தியில் வருவாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி பார்க்கும்போது இன்ஸ்பயர் ஆவாங்க. ஓ, இவங்கெல்லாம் ஜெபம் பண்ணுறாங்களா, இவங்கெல்லாம் பிரசாதம் படைக்கிறாங்களா, ஸோ அப்போ அவங்களுக்கும் அந்த ஆர்வம் வரும். அதனால் அவங்க வேண்டிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. அன்னைக்கு ரதத்தில் இருபத்தொம்பதாம் தேதி மூணு மணிக்கு நம்ம ரிசோர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ரிசோர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வர்றதுக்கு ஆறரை ஏழு மணி ஆயிரும். அப்புறம் இங்கே கிளாஸு, இங்கே பிரசாதம் எல்லாம் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுபோக பக்தர்கள் எல்லோரும் பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கொண்டு வரலாம். கொண்டு வந்து அங்கங்கே அஞ்சாறு இடத்துல வச்சுருக்கோம். அங்கங்கே ஆஃபர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக கடைசியாக இங்கே கோயிலில் வந்து ஆஃபர் பண்ணலாம். ஏன்னா பகவானை பார்க்க வரும்போது வெறும் கையோடு வரக்கூடாது. பகவானுக்கு ஏதாவது நம்ம சமர்ப்பிக்கணும். பகவான் சொல்கிறார், அன்போடும் பக்தியோடும் கொடுப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ அன்புனா என்ன? குடுக்கல் வாங்கல் இருக்கணும். அதனால் பகவானை தரிசனம் பண்ணும்போது நாம் பகவானுக்கு ஏதாவது சேவை பண்ணணும், பிரசாதமாக விநியோகம் பண்ணணும். ஸோ குருமகாராஜ் சொல்வார், பகவான் ஜெகநாதனுடைய கருணை பிரசாதம் மூலமாக பிரசாதம் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் பக்த கொடிகள் அதை நல்லா நம்ம பயன்படுத்திக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் தாங்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் கூட்டுவாங்க. அன்றைக்கி நாம சங்கீர்த்தனம், பிரசாத விநியோகம், புத்தக விநியோகம், இது எல்லாத்தையும் ISKCON திருப்பாலையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும்.